காலை 7:30 மணி ஆகும் போதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு 40% தகவல்கள் தான் வந்திருந்தது என்றும், 60% தகவல்கள் வரும்போதே 10 மணி தாண்டிடுச்சு, என்னென்ன நடக்குதுங்கிறதை அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியலை என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுவெல்லாம் இஸ்ரேல் உலகத்திற்கு காட்டிய மிக பெரும் பிம்பத்தில் இருந்து இஸ்ரேலை தூக்கி வீசுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. இஸ்ரேல் இதில் தலையிட்டு எப்படியாவது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில எப்படியாவது ஒரு சுமூகமான நிலை வந்து விடாமல் ஒரு யுத்தத்தை தூண்டுவதற்கான எல்லா காரியங்களையும் பார்த்து வர்றாங்க என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. நமக்கு தெரியும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் தாக்குதல்கள் 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்த நிலையில தற்போது அது ஒரு யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு இன்றோடு 124வது நாளாக இருக்கிறது. இந்த நிலையில என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், காசாவையொட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய Video கொஞ்சம் கிளியாரிட்டி கம்மியாக இருக்கும். ஏன்னா நான் வெஹிக்கிள்குள்ளே இருந்து பேசுறதுனால, ஒரு வெளியூர் பயணத்தில் இருக்கிறதுனால அதை கரெக்டாக நமக்கு தந்துக்கொள்ள முடியாமல் இருக்குது. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அது மிஸ் ஆகாமல் தரணுங்கிறதுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய நாள் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமாக இஸ்ரேலுடைய தி ஜெருசலம் போஸ்ட் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த ஆய்வறிக்கை எதை பற்றியது என்று சொன்னால், அக்டோபர் 7, 2023 பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதிகள் மேலே, அதாவது பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் கைப்பற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் மேலே தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். அங்கிருந்து 1000க்கும் மேற்பட்டவர்களை பணைய கைதிகளாக பிடிச்சு கொண்டு வந்திருந்தாங்க. இந்த சம்பவம் தொடர்பாகவும் அதில் என்ன நடந்தது என்கிற விசாரணைகள் தொடர்பாகவும் இன்றைக்கு தி ஜெருசலம் போஸ்ட் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் இஸ்ரேலுக்குள்ள ஒரு பலத்த சர்ச்சையை தோற்றுவித்திருக்கக்கூடிய செய்திகளாகவும் இருக்கிறது. காரணம் என்னென்னு கேட்டால், இன்றைய நாளில் எத்தனை பேர் உள்ளே நுழைந்தார்கள், எப்படி அந்த தாக்குதல் நடந்தது என்பதெல்லாம் இஸ்ரேலுக்கே தெரியாத, இஸ்ரேலுடைய கண்ணில் மண்ணை தூவிய செயல்பாடுகளாகத்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் முன்னெடுத்திருந்தார்கள். அது தொடர்பாக அவர்கள் தற்போது மேற்கொண்டிருக்கக்கூடிய ஆய்வுகள், விசாரணைகள் தான் முடிவுகளாக ஜெருசலம் போஸ்டில் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அன்றைய நாளில் முதல் நாள் தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் 3700 ராக்கெட்டுகளை ஒரே தடவையில் பல இடங்களிலிருந்தும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏவியிருந்தார்கள் என்றும், அதற்கு பிறகு 5000 ராக்கெட்டுகள் மீண்டும் ஏவப்பட்டது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அன்றைய நாளில் கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்குள்ள 5600 பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்த இராணுவத்தினர் உள்ளே நுழைந்தார்கள். ஏன்னா இதுவரைக்கும் இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, வெறுமனே 1000 பேர் போனாங்க, 1500 பேர் போனாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 5600 பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சிருந்தாங்க. நுழைஞ்சது மட்டுமல்லாமல் அவங்க நுழையும் போது 119 வெவ்வேறு இடங்கள்ல இருந்து எல்லையை மீறி உள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க என்பதுதான் மிக முக்கியமானது. இஸ்ரேலுடைய எல்லை பாதுகாப்பு படையினுடைய ஒரு இடத்த ஏமாற்றி உள்ள நுழைஞ்சாங்க, ரெண்டு இடத்த உள்ள நுழைஞ்சாங்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட 119 இடங்கள்ல இஸ்ரேலை ஏமாற்றி அல்லது இஸ்ரேலை திசை திருப்பிட்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகவும் அவருடைய உளவுத்துறையில ரொம்ப ரொம்ப ஒரு பின்னடைவாகவும் பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது என்பது முதல் விவகாரம். இதே நேரத்தில் இந்த தாக்குதல்களுக்கு அவங்க உள்ள நுழையும் போது சரியாக அதிகாலை 6:29 மணிக்கு அவங்க உள்ள போயிருக்காங்க. 6:30ன்னு வச்சுக்கிறோங்க, 6:30க்கு தான் அவங்க உள்ள போயிருக்கிறாங்க. உள்ள போனவங்க சில முக்கியமான நகரங்களையும் கைப்பற்றி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படியான சூழல்ல தான் இதை தடுக்க முடியாமல் போனதுக்கான காரணம் இஸ்ரேலுடைய இராணுவத்துக்குள் ஒருங்கிணைப்பு இல்லை என்பதுதான் மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாம இன்றைய நாளில் குறித்த அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு தாக்குதல் நடத்தப்பட போகிறது என்கிற செய்திகள் தாங்களுக்கு முன்கூட்டியே ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்ததாகவும், அது தொடர்பாக அதிகாலை 4 மணி வரைக்கும் மிக தீவிரமான ஆலோசனைகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் அவர்களுடைய உளவு பிரிவுகளும் செய்து கொண்டிருந்ததாகவும், சரியா 5:15 ஆகும்போது 5:15 மணி ஆகும்போது ஷின்பத் இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவினுடைய தலைவராக செயல்பாட்டாளராக அன்னைக்கு செயல்பட்டுக்கிருந்த ரோனன் பார் என்ன பண்றாருன்னு கேட்டால், இறுதியாக இந்த தகவலை பிரதமருக்கு சொல்லிருங்க, இஸ்ரேலுடைய பிரதமருக்கு அறிவுறுத்தும்படி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் 5:15க்கே சொல்ல சொல்லிட்டாரு. அது கூட இஸ்ரேலிய பிரதமருக்கு 6:15 பிறகுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தாக்குதல் நடத்துவதற்கு சரியாக 16 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இஸ்ரேலிய பிரதமருக்கே இந்த தகவல் தெரிய வருகிறது. அதனால தான் எங்களால் இதை தடுக்க முடியாமல் போயிடுச்சு என்கிற தகவல்கள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இது இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலுடைய கட்டுப்பாடு, இராணுவ பலம், உளவு பிரிவினுடைய பலம் எல்லாவற்றையுமே மிக கடுமையாக கேள்விக்கு உட்படுத்தி இருக்கிறது. தாக்குதலுடைய ஆரம்ப மணி நேரங்களில் இஸ்ரேலிய இராணுவ உயர்கட்டளை மையத்தில் எந்த ஒரு இராணுவ ஜெனரல்களுமே இருக்கலை. அப்போ இதை எல்லாத்தையுமே கவனத்தில் கொண்டு எந்த டேட்டில் அட்டாக் பண்ணுறது, எந்த டேட்டில் இராணுவ ஜெனரல்கள் இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக காலை 7:30 மணி ஆகும் போதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு 40% தகவல்கள் தான் வந்திருந்தது என்றும், 60% தகவல்கள் வரும்போதே 10 மணி தாண்டிடுச்சு, என்னென்ன நடக்குதுங்கிறதை அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியலை என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுவெல்லாம் இஸ்ரேல் உலகத்திற்கு காட்டிய மிக பெரும் பிம்பத்தில் இருந்து இஸ்ரேலை தூக்கி வீசுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. உலகத்தில் அதை கண்காணிப்போம், இதை கண்காணிப்போம், உலகத்தில் எவன் இருந்தாலும் கண்காணிப்போம் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு தங்களுடைய நாட்டுக்குள்ளே வந்து தாக்குதல் நடத்துகிறதை தடுக்க முடியாமல் போய்விட்டது. அதை பற்றிய தகவல்கள் தெரியாமல் இருந்திருக்கிறது. அதுலேயும் 5000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினர் காசாவுக்குள் நுழைந்திருக்கிறார்கள், அதை அறியாமல் இருந்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேவலமாக பின்னடைவாக இஸ்ரேலுக்குள் பேசப்படக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து காசாவில் இன்றைக்கும் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய பயங்கரமான தாக்குதல்களில் 11 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 40க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை ஓமானுடைய தலைநகர் மஸ்கட்டில் ஈரானுக்கும் அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலாளராக இருக்கிற, அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கு பொறுப்பாளராக இருக்கிற ஸ்டீவ் விட்காஃபுக்கும் இடையில ஒரு முக்கியமான சந்திப்பு நடைபெற்றிருந்தது. ஈரான் பிரச்சனையை முடிவு காண்பது தொடர்பாகத்தான் அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்திருந்தது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகளுடைய இரண்டாம் கட்டம் எப்போது நடைபெறும் என்பதெல்லாம் இதுவரைக்கும் தெரியாத நிலையில இஸ்ரேல் இதுல தலையிட்டு எப்படியாவது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில எப்படியாவது ஒரு சுமூகமான நிலை வந்து விடாமல் ஒரு யுத்தத்தை தூண்டுவதற்கான எல்லா காரியங்களையும் பார்த்து வர்றாங்க என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. நமக்கு தெரியும், ஏற்கனவே நடைபெற்ற இந்த 12 நாள் வாரம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த 12 நாள் வாரில் கூட இஸ்ரேல் தான் அந்த யுத்தத்தை ஆரம்பித்திருந்தார்கள். அமெரிக்கா தாக்குறதுக்கு நினைச்சிருக்கவே இல்லை என்கிற நிலையில இஸ்ரேல் தான் தன்னிச்சையாக தாக்குதலை உண்டாக்கிட்டு அமெரிக்காவையும் வம்புல இழுத்து விட்டாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற போதுதான் அமெரிக்காவை மீண்டும் ஒரு முறை வம்புல இழுத்து விடுகிற ஒரு வேலையைத்தான் இஸ்ரேல் செய்ய போறாங்க என்பதுதான் சர்வதேச ஆய்வாளர்கள் பல பேருடைய கருத்துக்களாக இருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த பேச்சுவார்த்தைகள்ல அமெரிக்காவை பொறுத்தவரையில ஈரானுடைய அணு ஆயுத தயாரிப்புகள், அவங்க அணுவை செறிவூட்டுறது, யுரேனியத்தை செறிவூட்டுறது, அணு ஆயுதத்தை தயாரிக்க போறாங்க என்கிற செய்திகள் வர்றது, இதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுனால இந்த அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம், அந்த அங்க இருக்கக்கூடிய செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வெளியேற்றணுங்கிறது மட்டும்தான் அமெரிக்காவினுடைய தேவையாக இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ண பார்க்குறாங்கன்னு கேட்டால், ஈரானையும் அமெரிக்காவை மோத வைக்கும் விதமாக முதலாவது அணு ஆயுதம் தயாரிப்பதை அவர்கள் நிறுத்த வேண்டும், யுரேனியம் செறிவூட்டுறதை நிறுத்தணும். அதை தாண்டி ஈரான் தன்னுடைய ஏவுகணை பலம் எவ்வளவு தூரம் ஈரான் வைத்து கொண்டிருக்கிறார்கள், ஏவுகணைகளுடைய தூரங்களைங்கிறத குறைக்கணும். ஈரானை பொறுத்தவரையில் 2000 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் முதல் 10,000 கிலோமீட்டர்கள் வரை சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் அவங்கள்ட்ட இருக்கிற காரணத்தினால இந்த ஏவுகணைகளுடைய ரேஞ்சு நீளத்தை 300ஆக குறைக்கணும் என்கிறது தான் இஸ்ரேலுடைய தேவையாக இருக்குது. 300ஆக குறைச்சிட்டாங்கன்னா இஸ்ரேலை ஈரானால் தாக்க முடியாது. ஆனால் ஈரானை இஸ்ரேலால் தாக்க முடியும். நாங்கள் உங்களுக்கு வேணும்னா அட்டாக் பண்ணுவோம், நீங்கள் எங்களை தாக்கக்கூடாது என்கிற விதமாக இஸ்ரேல் ஈரானுடைய பலத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுகிறது. அதை பேச்சுவார்த்தையில் சேர்க்கணும். இல்லைன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெறுமனே ஒரு அணு ஆயுதம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மட்டும் முடிச்சுட்டு போயிடுவார், இதையெல்லாம் அதில் சேர்க்க மாட்டார். மூன்றாவது, இந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு கதாயிபு ஹிஸ்புல்லா என்கிற ஈராக்கினுடைய குழுவுக்கு, அதே மாதிரி பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு, யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகளுக்கெல்லாம் முழுமையான ஆயுத உதவிகளையும் பண உதவிகளையும் ஈரான் தான் செய்து வருகிறது. அந்த உதவிகள் எல்லாம் நிறுத்தணும் என்பதெல்லாம் இஸ்ரேலுடைய கோரிக்கைகளாக இருக்கிற இந்த கோரிக்கைகளெல்லாம் அமெரிக்கா கண்டுகொள்ற மாதிரியே கிடையாது. இப்படியான சூழலை தான் இன்னைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போடு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அந்த பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் இப்படி இப்படியெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தணும், இதையெல்லாம் சொன்னா தான் இதுக்கு பாதுகாப்பு என்கிற விதமாக அமெரிக்க அதிபரை அவர் வந்து இதற்கு இணங்க செய்வார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் அமெரிக்காவுக்கு பேச்சுவார்த்தைகளை நடத்துறதோட ராஜதந்திர ரீதியாக அமெரிக்காவோட பேசுவதற்கு, ஈரான் சார்பாக பேசுவதற்கு ஈரானும் பல நாடுகளை அணுகி மேலதிக பேச்சுக்களை நடத்துகிறது. ஓமானுக்கு ஈரானுடைய அதி உச்ச பாதுகாப்பு கவுன்சிலுடைய தலைவர் அலி லாரிஜானி போயிருந்தார். போய் ஓமானுடைய சுல்தானை சந்திச்சிருந்தாரு, ஓமானுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்திச்சிருந்தாரு. இன்றைய நாள் அவர் கத்தருக்கு வந்திருக்கிறாரு. கத்தருடைய அதிபரை சந்திச்சு மேலதிக பேச்சுவார்த்தைகளை நடத்துறதுக்கு இருக்கிறாரு என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதையெல்லாம் ஏன் அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த இராணுவ நடவடிக்கைகள் ஈரான் மேல அட்டாக் பண்றதை தவிர்க்கவும் வேணும், அதே நேரத்தில் ஒப்பந்தத்திலையும் அணு ஆயுதம் தொடர்பாக மட்டுமே நடக்கணும், இந்த ஈரானுடைய ஏவுகணை பலம் அந்த பலங்கள் எல்லாம் குறைக்கப்படணுங்கிறது தான் முழுமையான தேவையாக ஈரானுக்கு இருக்கிறது. அதனால தான் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு மேலதிகமாக ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஆல்ரெடி ஒரு பாரிய விமானம் தாங்கி கப்பல் USS Abraham Lincoln, அதனோடு ஒட்டியதாக USS Truman உள்ளிட்ட ஒரு 10 பயங்கரமான கப்பல்களை ஈரான் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்கா மத்திய கிழக்குக்கு அனுப்பியிருக்கக்கூடிய சூழல்ல செவ்வாய்க்கிழமை ஊடகங்களுக்கு பேசியிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேலதிகமான ஒரு விமானம் தாங்கி கப்பலையும் அதனுடன் இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸையும் அவர்களுடைய சோல்ஜர்ஸுகளையும் மத்திய கிழக்குக்கு நாங்கள் அனுப்புகிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். எனவே ஈரான் மேலே அமெரிக்கா தாக்குதல் நடத்துகிற விவகாரம் என்பது பேச்சுவார்த்தை தொடங்கிடுச்சு, இனி தாக்குதல் நடக்காது என்கிற நிலையில் இல்லை. எந்த நேரத்திலும் பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரலாம். ஈரானை பொறுத்தவரையில் இந்த பேச்சுவார்த்தையை ஏமாற்றுங்கிறது அவர்களுடைய நம்பிக்கை. இப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருந்து ஆல்ரெடி 12 நாள் வார் நடத்தின மாதிரி திடீர்னு தாக்குதல் நடத்திடுவாங்க என்பதுதான் அவர்களுடைய நிலையாக இருக்கிறது. அதில் என்ன நடக்க போகிறதுங்கிறத அடுத்தடுத்த அப்டேட்டுகளை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல தான் அமெரிக்காவினுடைய அமைதி காக்கும் படை என்கிற ஒன்றை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவுக்கு உருவாக்குறாருங்கிறது நமக்கு தெரியும். பல நாடுகளையும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, உங்க இராணுவத்தை தாங்கிறாரு. காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அடக்கணும்னா உள்நாட்டுக்குள்ள சண்டை ஒன்றை உண்டாக்கி விடணும். அதாவது உள்நாட்டுக்குள்ள இஸ்லாமிய நாடுகளுடைய படைகளை கொண்டு வந்து போட்டு அவங்களுக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் சண்டை வந்துடுச்சுன்னாலே எல்லாம் கலாப்ஸா போயிடும். அப்போ இஸ்ரேல் ஃப்ரீ மைண்டடோட இருப்பாங்கிறதுக்காகத்தான் இந்த திட்டத்தை அவர் முன்மொழிஞ்சிருக்கிறார். அந்த திட்டத்துக்கு பல நாடுகளை நாங்கள் இராணுவத்தை தரமாட்டோம்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்தோனேஷியாவினுடைய அதிபர் சுஃபியாண்டோ என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்கள் 20,000 படைப்பிரிவுகளை தர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். 20,000த்துல முதல் கட்டமாக 8,000 பேரை நாங்கள் காசாவுக்கு அனுப்புகிறோம் அப்படிங்கிறாரு. இது காசா மக்களை பாதுகாக்கிறதுக்கு அனுப்புறது இல்லை. காசா மக்கள் மேல பாசம் கொண்டு காசாவுக்கு நன்மை அதுக்கெல்லாம் அனுப்புறது கிடையாது. அமெரிக்கா சொல்லுது காசாவுக்குள்ள ராணுவத்தை அனுப்புங்கன்னு. காசா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னா அதுக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கிறாங்க ராணுவ ரீதியாக. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதத்தை இல்லாமலாக்கி அவங்களை டம்மியாக்கி அவர்களுடைய தாக்குதல் நடத்தி அவங்களை அழிக்கிறது தான். அதுவும் இஸ்லாமிய நாடுகளுடைய படைகளை கொண்டே அவர்களை அழிப்பதுதான் அவருடைய நோக்கம். எனவே அமெரிக்கா அதிபருடைய கோரிக்கை கணங்க தான் இந்தோனேஷியா இந்த 8,000 சோல்ஜர்ஸ் அனுப்புறதா சொல்லியிருக்கிறாங்க. பட் என்னன்னா இன்னைக்கு முழுவதும் இந்த தகவல்கள் நேற்றிலிருந்து வெளியே வந்ததோட இந்தோனேஷியாவுக்குள்ள பலத்த எதிர்ப்பு இந்தோனேஷியா அதிபருக்கு எதிராக உருவாகி இருக்கிறது. இந்த திட்டத்தில் நீங்க சோல்ஜர்ஸ் அனுப்பக்கூடாது, அது நம்ம பாலஸ்தீன அப்பாவிகளுடனாக நம்மளே சண்டை பிடிக்கிறதுக்கு சமனா போயிடும், அது பெரிய பின்னடைவை உண்டாக்கிரும் அந்த மக்களுக்கு என்று சொல்லி அங்க கடுமையான எதிர்ப்பலைகள் உருவாகி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இப்படியான ஒரு சூழல் இருக்கிற போதுதான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீரென கத்தருடைய அதிபரோடு தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். ராஜதந்திர ரீதியாக பிராந்தியத்தில் என்ன நடக்குது என்கிறது தொடர்பாக பேசியிருப்பதாகவும், ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படக்கூடாது, ஈரானோட பேச்சுவார்த்தைகளிலேயே இதை முடிச்சுக்கொள்ளணும் என்று சொல்லி கத்தருடைய அதிபரும் அமெரிக்காவிடத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. நம்ம வெளியூர்ல இருக்கிறதுனால இந்த வீடியோக்களுடைய தரம் கொஞ்சம் அந்த வெளிச்சங்கள் பற்றாக்குறை இந்த மாதிரி எல்லாம் இருக்க மொபைலில் ரெக்கார்ட் பண்றதுனால பொறுத்துக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஓரிரு நாட்கள் அதெல்லாம் சரியாகி பழைய மெத்தட்லேயே நம்ம வீடியோக்களை தந்துடுவோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.